ஹலோ எவ்ரிஒன், நான் Dr.Saajith. எம்மவர்களிடையே பொதுவாக காணப்படக்கூடிய நோய்கள் பற்றிய அடிப்படை அறிவு மற்றும் அந்நோய் ஏற்படாமல் தடுப்பதற்கு எம் வாழ்வியல் வழிமுறையில் என்னென்ன மாற்றங்களை மேற்கொள்ளலாம், அதாவது லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் என்ன என்பது பற்றியும் இனிவரும் காலங்களில் நான் அப்லோட் செய்கின்ற வீடியோ பதிவுகள் மூலமாக நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். அந்த வகையில் இது எனது முதலாவது வீடியோ பதிவாக இருக்கும். அதேவேளை நீங்கள் செய்ய வேண்டியது எனது யூடியூப் சேனலினை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். அத்துடன் எனது ஃபேஸ்புக் மற்றும் இன்ஸ்டாகிராம், டிக்டாக் பக்கங்களையும் நீங்கள் ஃபாலோ செய்து கொள்ள முடியும். வாருங்கள், வீடியோவுக்குள் செல்லலாம். என்னிடம் வருகின்ற அதிகமான நோயாளிகள் கூறுவது என்னவென்றால், டாக்டர் எனக்கு 2 நாளாக டாய்லெட் போகல, 3 நாளாக டாய்லெட் போகல என்பதை அடிக்கடி வருகின்ற ஒரு பொதுவான ஒரு கம்ப்ளைண்டாக காணப்படுகின்றது. இந்த பிரச்சனை உங்களுக்கும் சில வேளை காணப்படலாம். ஆகவே இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கானது. ஒருவர் ஒழுங்காக மலம் கழிக்க முடியாத நிலை மற்றும் அவர் ஒரு 2-3 நாட்களுக்கு ஒரு முறை மலம் கழிக்கின்ற நிலைமை, இதையே நாம் மலச்சிக்கல் அதாவது கன்ஸ்டிபேஷன் என்று கூறுவார்கள். இந்த மலச்சிக்கல் பிரச்சனையானது ஏன் ஏற்படுகின்றது, எப்படி ஏற்படுகின்றது என்பது பற்றி இந்த வீடியோ பதிவில் மிகச் சுருக்கமாக நாம் பார்க்கலாம். மலச்சிக்கல் ஏற்படுவதற்கு முக்கிய காரணமாக காணப்படுவது நீர் அருந்தாமை. அதாவது ஒரு மனிதன் சராசரியாக 2 தொடக்கம் 3 லிட்டர் நீர் வரை அருந்த வேண்டும். ஆனால் நாம் அவ்வாறு செய்கின்றோமா என்றால் இல்லை. அடுத்த மிகவும் முக்கியமான காரணம் நார்ச்சத்து குறைவான உணவுகளை உண்பது, அதாவது நார்ச்சத்துள்ள உணவுகளை உண்ணாமலே விடுவது. மேலும் அடுத்த மிக முக்கியமான காரணங்களில் ஒன்று உடற்பயிற்சியின்மை, அதாவது போதிய அளவு உடற்பயிற்சி செய்யாமல் இருப்பது. அடுத்த காரணங்களில் ஒன்று ஃபுட் ஹேபிட்ஸ், அதாவது இப்பொழுது எமக்கு பேட் ஹேபிட்ஸாக மாறி வருகின்ற ஒரு விடயம், அதிக இனிப்பு, அதிக காரமான உணவுகளை உண்பது. மேலும் எமக்கு டொய்லெட் போக வேண்டும் என்ற உணர்வு வந்தும் கூட நாம் போகாமல் அடக்கி வைத்திருப்பது, இவ்வாறான காரணங்கள் காணப்படுகின்றது. சிலருக்கு மலச்சிக்கல் டேப்லெட்ஸின் அதாவது மருந்து பொருட்களின் சைடு எஃபெக்ட்ஸினாலும் ஏற்படலாம். மேலும் மன அழுத்தம் அதாவது ஸ்ட்ரெஸ் நிலைமையினாலும் மலச்சிக்கல் ஏற்படுவதற்கான அதிக வாய்ப்புகள் உள்ளன. 3 நாட்களுக்கும் மேலதிகமாக மலம் கழிக்க முடியாத தன்மை மற்றும் டாய்லெட்டில் அதிக நேரம் இருந்தும் கூட மலம் கழிக்க முடியாத தன்மை போன்றவை இதற்குரிய அறிகுறிகளாகவும், மேலும் அறிகுறிகளாக வயிறு வலி மற்றும் மலம் கழிக்கின்ற நேரம் ஒரு இறுக்கமான தன்மை போன்ற கடினத்தன்மையையும் இதற்கு அறிகுறிகளாக காணப்படுகின்றன.
சரி, இனி மலச்சிக்கல் ஏற்பட்டுவிட்டது, அதற்கான இயற்கையான தீர்வுகள் என்ன என்பதை பற்றி பார்க்கலாம். அந்த வகையில் முதலாவதாக நார்ச்சத்து, அதாவது சாப்பாட்டில் நார்ச்சத்து அதிகமான உணவுகளை உட்கொள்ள வேண்டும். இந்த முறையானது மலச்சிக்கல் காணப்படுகின்றவர்களுக்கு மட்டுமல்ல, மலச்சிக்கல் இல்லாதவர்களுக்கு, அதாவது சாதாரண மக்களுக்கு கூட இது பொருந்தும். எமது சாப்பாட்டில் அதிகளவு நார்ச்சத்துள்ள காய்கறிகள், பழ வகைகள் மற்றும் தானியங்கள் போன்றவற்றை அதிகளவு எடுத்துக்கொள்வதன் மூலமாக மலச்சிக்கலினை குறைத்து கொள்ள முடியும். உதாரணமாக பழ வகைகள் எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால் வாழைப்பழம், கொய்யாப்பழம், பப்பாசி போன்றவற்றை அதிகளவு உணவில் எடுத்துக்கொள்ள முடியும். காய்கறிகள், அதாவது மரக்கறி வகைகளில் முருங்கங்காய் போன்றவற்றையும் அதிகளவு எடுத்துக்கொள்ள முடியும். அடுத்து மிக முக்கியமானதொன்று அதிகளவு நீர் அருந்துதல். அதிகளவு நீர் என்றால் ஒரு 2 தொடக்கம் 3 லிட்டர் வரை நாம் தினமும் அருந்த வேண்டும். ஒரு சராசரி மனிதன் உள்ளெடுக்க வேண்டிய நீரின் அளவு 2 தொடக்கம் 3 லிட்டர் அளவு தினமும் நாம் எடுத்துக்கொள்வோமே ஆனால் எமது மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து தீர்வு கண்டுகொள்ள முடியும். அத்துடன் தினமும் ஒரு 30 நிமிடமாவது உடற்பயிற்சி மற்றும் யோகாசன பயிற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். இது சாதாரண மனிதராக இருந்தாலும் சரி, மலச்சிக்கல் உள்ளவர்களாக இருந்தாலும் சரி, கட்டாயம் செய்ய வேண்டிய ஒன்று. உடற்பயிற்சி செய்வதன் மூலமாக எமது உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகளை வெளியேற்ற முடியும். மற்றும் நீரிழிவு நோயாளிகள் அவர்கள் தினமும் ஒரு 20 நிமிடம் 30 நிமிடம் நடைப்பயிற்சி செய்வதன் மூலமாக இன்சுலின் சுரப்பை அதிகப்படுத்திக் கொள்ளவும் முடியும். அடுத்து ஒரு முக்கியமான விடயம், மலம் கழிக்க வேண்டும் என்ற உணர்வு வந்ததும் உடனே மலம் கழிக்க வேண்டும். அதை அடக்கி வைப்பதனால் பல பிரச்சனைகள் ஏற்படுகின்றது. அதுவே ஒரு மலச்சிக்கல் ஏற்படுவதற்கு முக்கிய காரணமாகவும் அமைகின்றது. மலச்சிக்கல் உள்ளவர்கள் வீட்டில் எளிமையாக செய்யக்கூடிய ஒன்று திரிபலா, கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் இந்த மூன்றையும் ஒன்றாக எடுத்து அதை பொடி செய்து தினமும் தேன் மற்றும் இஞ்சிச்சாறுடன் உள்ளெடுத்து வந்தால் மலச்சிக்கல் பிரச்சனையானது உங்களுக்கு குறைவடையும். மேலும் தினமும் இரவில் ஒரு தூங்க செல்வதற்கு முன்னர் பப்பாசி மற்றும் வாழைப்பழம் போன்றவற்றை உண்டால் உங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து நீங்கள் உங்களை பாதுகாத்து கொள்ள முடியும். நன்றி. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்கள் Dr.Saajith.